அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ஃப்ரீ மேக்ஸ் டெஸ்ட் சீரிஸோட டே 21ல வந்து இருக்கோம். ஓகேவா? ஓகே, இதுக்கு முன்னாடி நம்ம simplification, LCM, HCF, ratio, proportion, then percentage இந்த நாலு டாபிக்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணிருக்கோம். ஓகேவா? இதுல ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா பிளேலிஸ்ட்ல வந்து வீடியோ இருக்கும், போய் பார்த்துட்டு வாங்க. ஓகேவா? ஓகே, இப்போ நம்ம என்ன பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கடைசியா வந்து பர்சன்டேஜ் அப்படிங்கிற டாபிக் வந்து பார்த்துட்டு இருந்தோம். நேத்தோட அந்த பர்சன்டேஜ் டாபிக் முடிஞ்சுது. ஸோ இன்னைக்கு நான் என்ன எடுத்துட்டு வந்திருக்கேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா ப்ராஃபிட் அண்ட் லாஸ் வந்து எடுத்துட்டு வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி இந்த கொஞ்ச நாளா பார்த்த பர்சன்டேஜ்ல என்னெல்லாம் பார்த்தோம் அப்படின்னு ஒரு குயிக்கா ஒரு ரிவிஷன் பண்ணிட்டு வந்துடலாம். ஓகேவா? ஓகே, ஃபர்ஸ்ட் பர்சன்டேஜ்ல என்னெல்லாம் பார்த்தோம் அப்படின்னு ரிவைஸ் பண்ணிட்டு வந்துடலாமா? ஓகே, ஃபர்ஸ்ட் நான் என்ன பார்த்தேன், பர்சன்டேஜ் அப்படின்னாவே உங்களுக்கு டிஃபால்ட்டா என்ன ஞாபகம் இருக்கணும், 100 அப்படிங்கிறது ஞாபகம் இருக்கணும். ஓகேவா? அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. தென் அதுக்கப்புறம் ஏ பர்சன்டேஜ் ஆஃப் பியும் பி பர்சன்டேஜ் ஆஃப் ஏவும் ஈக்குவலா தான் இருக்கும் அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? ஏ பர்சன்டேஜ் ஆஃப் பியும் பி பர்சன்டேஜ் ஆஃப் ஏவும் ஈக்குவல் அப்படிங்கிறது. ஓகேவா? அதுக்கப்புறம் what percentage of A is B, அதாவது ஏவில் எத்தனை சதவீதம் பி அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்கும் போது நீங்க அதை எப்படி கண்டுபிடிக்கலாம்? நான் ஃபார்முலா படி B by A into 100 அப்படிங்கிறது. ஓகேவா? இதுவே what percentage of B is A, B இல் எத்தனை சதவீதம் ஏன்னு கேட்கும்போது A by B into 100 அப்படின்னு ஃபார்முலா. ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட் அடுத்து என்ன கேட்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா X is what percentage more or less than ஒய்னு கேட்கறான்னு வைங்களேன். அதாவது எக்ஸ் என்பது ஒய்யை விட எத்தனை சதவீதம் அதிகமாகவோ அல்லது கம்மியாகவோ இருக்குன்னு கொஸ்டின் கேட்கறான்னா அப்ப நீங்க என்ன ஃபார்முலாவை யூஸ் பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா X minus Y divide by Y into 100. ஓகேவா? இதுக்கெல்லாம் அவன் வேல்யூஸ் கொடுத்துருவான். இந்த வேல்யூஸ் டேரக்டா இந்த ஃபார்முலால சப்ஸ்டியூட் பண்ணீங்க அப்படின்னாவே உங்களுக்கு ஆன்சர் வந்துடும். தென் அடுத்து என்ன பார்த்தோம், இப்ப வந்து ஒரு ரெண்டு பொருள், ஒரு பொருள் இருக்கு. அந்த பொருளை நான் வாங்கும் போது என்கிட்ட டிஃபால்ட்டா ஒரு அமௌண்ட் தான் இருக்கு. பிரைஸ் அதிகம் ஆகும்போது என்னால அந்த விலைக்கு கம்மியான பொருட்களை தான் வாங்க முடியும். இதுவே விலை கம்மியாகும் போது அந்த பிரைஸ்க்கு என்னால இன்னும் 2-3 பொருட்களை வாங்க முடியும். ஓகேவா? சோ என்ன பார்த்தோம், விலை அதிகமாகும் போது கன்சம்ஷன் நம்ம வாங்குறது கம்மியாகும். கரெக்டா? இப்ப ஒரு கிலோ தக்காளி 20 ரூபாய்ன்னு இருக்கும் போது என்கிட்ட இப்ப 40 ரூபாய் இருக்குன்னா என்னால 2 கிலோ வாங்க முடியும். இப்போ ஒரு கிலோ தக்காளி 40 ரூபாய்ன்னு ஆயிருந்ததுக்கு அப்புறம் என்கிட்ட 40 ரூபாய் தான் இருக்கு. அப்ப என்னால 1 கிலோ தான் வாங்க முடியும். ஓகேவா? அதை தான் இன்டைரக்டா இங்க சொல்ல வராங்க. ஓகேவா? இதுக்கு என்ன ஃபார்முலா அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆர், ஆர்ங்கிறது பர்சன்டேஜ், எவ்வளவு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகுதுங்கிறதா இந்த R. R divide by 100 plus R into 100, இதுதான் ஃபார்முலா. ஓகேவா? இதுவே பிரைஸ் வந்து கம்மி ஆகுது, அப்ப கன்சம்ஷன் என்ன ஆகும், அதிகம் ஆகும்.
என்கிட்ட அதே 40 ரூபாய் இருக்கு. தக்காளியோட விலை 20 ரூபாயா இருக்கும்போது என்னால 2 கிலோ வாங்க முடிஞ்சது. இப்ப தக்காளியோட விலை 10 ரூபாயா குறைஞ்சிருச்சு. அப்ப என்னால இங்க 4 கிலோ அதிகமா வாங்க முடியும், அதாவது 2 கிலோ அதிகமா வாங்க முடியுது. ஓகேவா? இப்படி இருக்கிறது இதெல்லாம் ஈஸியா வாயில சொல்லும் போது கண்டுபிடிச்சிடலாம். ஓகேவா? இதே அவன் பர்சன்டேஜ்ல கேட்கும் போது நம்ம இது மாதிரி தான் யூஸ் பண்ணணும். ஓகேவா? இங்க என்ன ஃபார்முலா அப்படின்னு பாத்தீங்கன்னா R divide by 100 minus R into 100 அப்படிங்கிறது. ஓகேவா? ஓகே. அதே மாதிரி ஒரு பொருள் இருக்கு, ஒரு பொருளுக்கு ஒரு விலை இருக்கு. அந்த விலை வந்து என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா எவ்வளவோ சதவீதம் இன்க்ரீஸ் ஆகுது. ஓகேவா? அப்படி இன்க்ரீஸ் ஆகும்போது புது ரேட் இவ்வளோன்னு கொடுத்துருவான். அப்ப பழைய ரேட் என்ன, ஓல்ட் பிரைஸ் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா old price equal to R. ஆருங்கிறதா எவ்வளவு பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறது. ஓகேவா? 100 plus R into amount, எவ்வளவு அமௌண்ட் டிவைட் பை இப்ப அந்த அமௌண்ட் இன்க்ரீஸ் ஆனங்காட்டி நீங்க வாங்கின கிலோகிராம்ஸ் வந்து கம்மியாகும். ஒண்ணு அதிகமாயிருக்கும் இல்ல கம்மியாயிருக்கும். முன்னாடி 4 கிலோ வாங்கிட்டு இருந்தது இப்ப 2 கிலோவா குறைஞ்சிருக்கலாம், இல்ல 4 கிலோ வாங்கிட்டு இருந்தது இப்ப 6 கிலோவா அதிகரிச்சிருக்கலாம். அப்படி இருக்கும்போது டிஃபரன்ஸ் எவ்வளவு டிஃபரன்ஸ் அவனே கொஸ்டின் எல்லாம் கொடுத்துருப்பான். ஓகேவா? டைரக்டா கொஸ்டின்ல கொடுத்துருக்கிறத இதுல எடுத்து அப்ளை பண்ணீங்க அப்படின்னா வேலை முடிஞ்சுது. ஓகேவா? ஓகே. அடுத்து கடைசி ரெண்டு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மிஷின். அதாவது ஒரு மிஷினோட விலை வந்து ஒவ்வொரு வருஷத்துக்கும் இவ்வளவு சதவீதம் இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே வருது. இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே வரும்போது ஆஃப்டர் இன்க்ரீஸ் ஆகுது இல்ல கம்மி ஆகுது. ஓகேவா? ஆஃப்டர் சர்டைன் இயர்ஸ்க்கு அப்புறம். ஓகேவா? Rate of machine in after n years, அதாவது கொஞ்சம் வருஷத்துக்கு அப்புறம் ஃபியூச்சர்ல கொஞ்சம் வருஷத்துக்கு அப்புறம் இப்படி இன்க்ரீஸோ கம்மியாக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா எவ்வளவு வரும் அவன் கேட்பான். இப்படி கம்மியாக்கிட்டே வருது, இனிஷியலா இது 50,000 இருக்கு, 10% 10% அதிகரிக்கிறது இல்ல கம்மியாகுது, அப்ப 5 வருஷத்துக்கு அப்புறம் அதோட விலை என்னவா இருக்கும் அப்படி எல்லாம் கேட்கும் போது நீங்க இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணலாம். P into 1 minus R by 100 into N. ஓகேவா? இங்க Pங்கிறது இனிஷியலான அமௌண்ட், R அப்படிங்கிறது ரேட் ஆஃப் எவ்வளவு பர்சன்ட் அது இன்க்ரீஸ் ஆகுது கம்மியாகுது, N அப்படிங்கிறது நம்பர் ஆஃப் இயர்ஸ். ஓகேவா? ஓகே. அதே ரேட் ஆஃப் மிஷினு பின்னாடி போகுது. இப்ப இந்த விலை இருக்கு, 4 வருஷத்துக்கு முன்னாடியோ 5 வருஷத்துக்கு முன்னாடியோ எவ்வளோன்னு கேக்குறான். ஓகேவா? இன் என் இயர்ஸ் எகோ முன்னாடி முடிந்தது. 2020ல இந்த மிஷினோட விலை 40 ரூபாயா இருக்கு. அப்ப 2018ல எவ்வளவோ இருந்திருக்கும். இது வந்து ஒவ்வொரு வருஷமும் இவ்வளவு இன்க்ரீஸ் ஆயிட்டு வருது இல்ல இவ்வளவு கம்மியாக்கிட்டு வருது அப்படின்னு அவன் கொடுக்கும்போது அதே P divide by 1 minus R by 100 power n. ஓகேவா? அவ்வளவுதான். இதை மட்டும் தான். ஆக்சுவலா இந்த சம்ஸ் எல்லாம் நான் ஃபார்முலா யூஸ் பண்ணி தான் போகணுமான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. உங்களுக்கு கான்செப்ட் தெரிஞ்சிருந்தா நீங்க டேரக்டா போட்டுடலாம். இல்ல கன்ஃபியூஸ் ஆகுற மாதிரி இருக்கு, நான் கான்செப்டை குழப்பிக்கிறேன் அப்படிங்கும் போது நீங்க இந்த ஃபார்முலாஸை சூஸ் பண்ணலாம். ஓகேவா? ரொம்ப ரொம்ப ஈஸியான ஃபார்முலாஸ் தான். ஓகேவா? இதுல ஏதாச்சும் டவுட் இருந்தது அப்படின்னா கேளுங்க. ஓகே ஓகே. அதுக்கப்புறம் நேத்து ஒரு ஹோம்ஒர்க் சம்மும் கொடுத்துருந்தேன், அதையும் என்னன்னு பாத்துடலாம். ஓகேவா? ஒருத்தர் சேலரி வாங்குறாரு. ஓகேவா? அவரோட சேலரி என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் 50% இன்க்ரீஸ் ஆகுது. ஆனதுக்கு அப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் 50% கம்மி ஆகுது. இப்ப கடைசியா அவன் ஃபர்ஸ்ட் வாங்கிட்டு இருந்த சேலரிக்கும் இப்பவும் எவ்வளவு டிஃபரன்ஸ் இருக்கு, லாஸ் ஆயிருக்கா இல்லையா? அப்படி லாஸ் ஆயிருந்தது அப்படின்னா எவ்வளவு பர்சன்ட் லாஸ் ஆயிருக்கு அப்படிங்கறதா கொஸ்டின். ஓகேவா? ஓகே, ஃபர்ஸ்ட் நான் எப்பவுமே பர்சன்டேஜ் இனிஷியலா 100 எடுத்துக்கணும். இப்ப நான் 100 ரூபாய் வாங்குறேன்னு வச்சுக்கோங்க. ஓகேவா? அதுல எனக்கு 50% இன்க்ரீஸ் ஆகுது. அப்ப 100ல 50% எவ்வளவு? 50 ரூபாய். சோ 50 ரூபாய். இப்ப எனக்கு 150 ரூபாய் வந்து இருக்கு. ஓகேவா? இருக்கு. தென் அதுக்கப்புறம் இந்த 150 ரூபாயில திரும்ப எனக்கு 50% கம்மி ஆகுது. அப்ப இந்த 150 ரூபாயில எனக்கு 50% எவ்வளோ? 2. இதால 150 கேன்சல் பண்ணும்போது எனக்கு என்ன கிடைக்கும்? 75. ஸோ 75. ஸோ 75 எனக்கு கம்மியாகும். ஆல்ரெடி 150, அதுல 75 கம்மியாகும் போது எனக்கு என்ன வரும்? 75 அப்படின்னு ஆன்சர் வரும். ஸோ ஆல்ரெடி நான் 100 ரூபாய் வாங்கிட்டு இருந்தேன். இப்படி கழிச்சதுக்கு அப்புறம் ரிமைண்டர் எவ்வளோ? 75 ரூபாய். ஸோ எனக்கு நான் வாங்கிட்டு இருந்த 100 ரூபாயில 50% ஏத்தி இறக்குனதுக்கு அப்புறம் 75 ரூபாய் தான் கிடைக்குது. அப்ப அங்க எனக்கு 25 என்னதான் லாஸ். அப்ப இங்க எனக்கு லாஸ் ஆயிருக்கு. ஓகேவா? இதை அப்படியே டேரக்டாவே பர்சன்டேஜ்லயும் போட்டுக்கலாம். ஏன்னா இப்ப நம்ம இனிஷியலா 100 எடுத்துங்காட்டி இது 100% அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ எனக்கு இங்க எவ்வளவு லாஸ்? 25% லாஸ் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். ஓகே ஓகே, அடுத்த கொஸ்டின் போலாமா? ஓகே, அடுத்து அவ்வளவுதான். பர்சன்டேஜ்ல ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க, நான் திரும்பவும் சொல்லித்தரேன். ஓகேவா? ஓகே, அடுத்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ப்ராஃபிட் அண்ட் லாஸ். ஓகேவா? பர்சன்டேஜ் எனக்கு தெரிஞ்சு உங்க எல்லாத்துக்குமே ரொம்ப ஈஸியா தான் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேவா? அதே மாதிரிதான் ப்ராஃபிட் அண்ட் லாஸும் ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு டாபிக் தான். ஓகேவா? ஃபர்ஸ்ட் பேசிக்கலா என்ன அப்படின்னு நான் சொல்லிடுறேன். ஓகேவா? சோ ப்ராஃபிட் அண்ட் லாஸை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் காஸ்ட் பிரைஸ்னு ஒண்ணு இருக்கும். காஸ்ட் பிரைஸ் அப்படின்னா தமிழ்ல அடக்க விலை அப்படின்னு சொல்வீங்க, கரெக்டா? காஸ்ட் பிரைஸ் அதாவது நான் வச்சிருக்க பொருளோட விலை, இல்ல நான் அந்த பொருளை வாங்கினதோட விலை அப்படிங்கறதான் காஸ்ட் பிரைஸ். ஓகேவா? ஓகே, அடுத்தது செல்லிங் பிரைஸ். செல்லிங் பிரைஸ் அப்படின்னா அந்த பொருளை நான் விற்கிறேன் இல்ல என்ன விலைக்கு விற்கிறேன், நான் வாங்கினது காஸ்ட் பிரைஸ், இல்ல நான் வச்சிருக்க பொருளோட விலை காஸ்ட் பிரைஸ். அந்த பொருளை நான் இன்னொருத்தங்களுக்கு விற்பேன் இல்லையா, அதை வந்து நான் செல்லிங் பிரைஸ் அப்படின்னு வந்து சொல்லுவேன். அதுக்கப்புறம் மார்க்கெட் பிரைஸ். இந்த மார்க்கெட் பிரைஸ் அப்படின்னா குறித்த விலை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதாவது நம்ம இதுல எல்லாம் பார்த்திருப்போம் இல்லையா, கடைக்கெல்லாம் போகும்போது ஆல்ரெடி போட்டிருப்பாங்க, ஒரு அமௌண்ட் போட்டிருப்பாங்க, அதை ஸ்ட்ரைக் அவுட் பண்ணிட்டு திரும்ப ஒரு அமௌண்ட் மாதிரி போட்டிருப்பாங்க. சில இடங்கள்ல ஒரு அமௌண்ட் போட்டிருப்பாங்க, அதுல இருந்து நாங்க உங்களுக்கு 15% டிஸ்கவுண்ட் தரோம், 50% டிஸ்கவுண்ட் தரோம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சோ அதுதான் மார்க்கெட் பிரைஸ். ஓகேவா? ஓகே, தென் அதுக்கப்புறம் என்னன்னு பாத்தீங்கன்னா ப்ராஃபிட். இதுதான் ரொம்ப முக்கியம். ஓகேவா? ப்ராஃபிட் அப்படிங்கிறது என்ன? இப்ப நான் ஒரு பொருளை 100 ரூபாய்க்கு வாங்கி அதை நான் 200 ரூபாய்க்கு விற்கிறேன். அப்ப என்னோட காஸ்ட் பிரைஸ் எவ்வளவு? நான் வச்சிருக்கிற பொருள் வந்து 100 ரூபாய். ஓகேவா? ஆனா நான் அதை விற்கும் போது 100 ரூபாய் அதிகப்படுத்தி 200 ரூபாய்க்கு விற்கிறேன். அப்ப எனக்கு அது எவ்வளவு லாபம்? 100 ரூபாய் லாபம். ஓகேவா? சோ ப்ராஃபிட் அப்படிங்கிறது அதுதான். ஓகேவா? So selling price minus cost price. Loss அப்படின்னாலும் அவ்வளவுதான். நான் ஒரு பொருளை 100 ரூபாய்க்கு வாங்கி அதை 50 ரூபாய்க்கு விற்கும் போது எனக்கு 50 ரூபாய் லாஸ் இல்லையா? சோ அதுவும் selling price minus cost price. இதுவே வந்து இதுக்கு பெர்சன்டேஜ் கேக்குறாங்க. அதாவது ப்ராஃபிட், வெறும் ப்ராஃபிட் கேட்டா இப்படி போட்டா முடிஞ்சது. ஓகேவா? இதே ப்ராஃபிட் பர்சன்டேஜ் என்ன, லாஸ் பர்சன்டேஜ் என்ன அப்படின்னு அவங்க கேக்குறாங்க. ஓகேவா? அப்படி கேட்கும்போது என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சோ ப்ராஃபிட்னா என்ன பண்ணுவோம், எப்பவும் போல selling price minus cost price கண்டுபிடிப்போம். ஓகேவா? அதாவது profit divide by cost price into 100. இங்க லாஸ் பர்சன்டேஜ் கேட்கறானா loss divide by cost price into 100. இந்த ப்ராஃபிட் எப்படி கண்டுபிடிக்கணும் நான் ஆல்ரெடி இங்க மேல சொல்லி தந்திருக்கேன், லாஸ் எப்படி கண்டுபிடிக்கணும்னு மேல சொல்லி தந்திருக்கேன். இதை டேரக்டா அப்ளை பண்ணீங்கன்னா அவ்வளவுதான். ஓகேவா? மேக்ஸிமம் இது மாதிரி தான் சம்ஸ் வந்து வரும். ஓகேவா? எப்பவுமே உங்களுக்கு ஒரு இடத்துல காஸ்ட் பிரைஸ் கொடுக்கல அப்படிங்கும் போது நீங்க காஸ்ட் பிரைஸை இனிஷியலா 100 அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். ஓகேவா? ஓகே, சோ ஃபர்ஸ்ட் சம் போவோமா? அவ்வளவுதான். இதுல தெரிஞ்சுக்க வேண்டியது அவ்வளவுதான். First sum, a man buys a product for rupees 100 and sells it for rupees 150. Find his gain percent. ஒருவர் ஒரு பொருளை ரூபாய் 100க்கு வாங்கி 150க்கு விற்றால் லாப விகிதம் என்ன அப்படிங்கிறது. இது ரொம்ப ரொம்ப ஈஸியானதா. ஓகேவா? ஆன்சர் என்ன அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க தெரிஞ்சவங்க எல்லாம். நான் வந்து வாங்குறா மீன்ஸ் that means அவனோட காஸ்ட் பிரைஸ் எவ்வளோ? 100 ரூபாய். அந்த பொருளை விற்கிறான். எவ்வளவுக்கு விற்கிறான்? 150 ரூபாய்க்கு விற்கிறான். அப்ப செல்லிங் பிரைஸ் எவ்வளோ? 150 ரூபாய். அவனோட கெயின் பர்சன்டேஜ் கேட்கறான். அவனோட கெயின் மட்டும் எவ்வளோன்னு தெரிஞ்சதுன்னா மைனஸ் பண்ணி ஆன்சர் போட்டுடலாம். ஆனா இங்க பர்சன்டேஜ்னு கேக்குறான். அப்ப பர்சன்டேஜ்னு கேட்கும்போது நம்ம என்ன பண்ணணும்னு சொல்லியிருக்கேன்? இன்டூ 100 போடணும். நம்ம முன்னாடி ஒரு ஃபார்முலா பார்த்தாலே அப்படி பார்க்கணும். ஓகேவா? சோ இப்ப எனக்கு நீங்களே பார்த்தாவே தெரியும், எனக்கு இதுல ப்ராஃபிட் கிடைக்குமா லாஸ் கிடைக்குமா? 100 ரூபாய்க்கு இருக்க பொருளை நான் 150 ரூபாய்க்கு விற்கிறேன். அப்ப எனக்கு 50 ரூபாய் என்ன கிடைச்சிருக்கும்? ப்ராஃபிட் தான் கிடைச்சிருக்கும். அப்ப ப்ராஃபிட் என்ன எனக்கு? 50 ரூபாய். அவன் எனக்கு என்ன கேட்கறான்? ப்ராஃபிட் ஆர் கெயின். இதை பொறுத்த வரைக்கும் ரெண்டுமே ஒரே மீனிங் தான். ப்ராஃபிட்னு கேட்டாலும் கெயின்னு கேட்டாலும். ஓகேவா? சோ எவ்வளவு பர்சன்டேஜ் கேட்கறான். அப்ப நான் எனக்கு என்ன ஃபார்முலா என்ன? கெயின், அதாவது profit divide by cost price into 100 அப்படிங்கிறது. அப்ப எனக்கு கெயின் எவ்வளவு கிடைச்சதுங்க? 50 ரூபாய் கிடைச்சிருக்கு. அப்ப 50, காஸ்ட் பிரைஸ் எவ்வளவு? 100 ரூபாய், 100 இன்டூ 100. ஓகேவா? இது இது கேன்சல் ஆகும்போது அப்ப எனக்கு என்ன கிடைக்கும்? 50% எனக்கு இதுல ப்ராஃபிட் கிடைச்சிருக்கு அப்படின்னு வந்து சொல்றான். ஓகே ஓகே, இதே மாதிரி உங்களுக்கு ஒரு ஈஸியான சம் கொடுக்குறேன். நீங்க வந்து ஆன்சர் என்ன அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க போட்டு. சோ என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதே மாதிரி ஒரு பொருளை காஸ்ட் பிரைஸ் 100 ரூபாய்க்கு வாங்குறான். வாங்கிட்டு அவன் 50 ரூபாய்க்கு விற்கிறான். ஓகேவா? விற்கும் போது அவனுக்கு ப்ராஃபிட் கிடைக்குமா லாஸ் கிடைக்குமா அப்படின்னு கமெண்ட் பண்ணிட்டு கூடவே எவ்வளவு பர்சன்டேஜ் அவனுக்கு லாஸோ ப்ராஃபிட்டோ கிடைச்சிருக்கும் அப்படின்னு சொல்லுங்க. ஓகே ஓகே, செகண்ட் கொஸ்டின் போவோமா? இது ரொம்ப ரொம்ப பேசிக்கானதான், எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். பட் ஆனா சொல்லணுமே, இனிஷியல் இருந்து எடுத்துட்டு போகணுமே அப்படிங்கறதுக்காக தான் சொல்றேன். அடுத்து, a man sells a product for 8,000 at the cost of 10% நட்டம். ஓகே, இங்க நட்டம் இங்க நான் கொடுக்க மறந்துட்டேன். இங்க வந்து லாஸ் வரும். ஓகேவா? 10% loss and find cost price அப்படின்னு வந்து கேக்குறாங்க. ஓகேவா? அதாவது ஒருத்தன் என்ன பண்றான், ஒரு பொருளை 8,000 ரூபாய்க்கு விற்கிறான். செல்ஸ்னா விற்கிறது, விற்கிறான். இது மூலமா அவனுக்கு என்ன ஆகுதுன்னா 10% வந்து லாஸ் ஆகுது. அப்படி லாஸ் ஆயிருச்சா, அப்போ ஒருவேளை அவனோட காஸ்ட் பிரைஸ் என்னவா இருந்திருக்கும் அப்படின்னு வந்து கேக்குறாங்க. ஓகேவா? சோ உங்களுக்கு நான் எப்படி சொல்லித்தரேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் எழுதிப்போம். செல்லிங் பிரைஸ் என்ன? 8,000. ஓகேவா? சோ எவ்வளவு லாஸ் ஆகுது? 10%. ஓகேவா?
காஸ்ட் பிரைஸ் அப்படிங்கிறது எப்பவுமே 100% இருக்கும். ஓகேவா? இப்ப நான் 1000 ரூபாய்க்கு வாங்குறேன்னு வைங்களேன், இதுதான் என்னோட காஸ்ட் பிரைஸ், இதுதான் என்னோட 100%. ஓகேவா? செல்லிங் பிரைஸ் அப்படிங்கிறது ஒண்ணு இதை விட 100% விட அதிகமா இருக்கும், இல்லைன்னா கம்மியா இருக்கும். நான் இந்த 1000 ரூபாய 1500 ரூபாய்க்கு விற்கிறேன்னு வைங்களேன். 1500 ரூபாய்க்கு விற்கிறேன்னா இதுல இருந்து இதுல எனக்கு 50% லாபம். அப்ப செல்லிங் பிரைஸோட பர்சன்டேஜ் என்ன? 150% அப்படிங்கிறது. ஓகேவா? இதுவே நான் இந்த பொருளை 1000 ரூபாய்க்கு வாங்கி 500 ரூபாய்க்கு விற்கும் போது எனக்கு எவ்வளவு நஷ்டம்? 50% நஷ்டம். அப்ப எனக்கு இங்க செல்லிங் பிரைஸ் என்னது? 50% அப்படிங்கிறது. ஓகேவா? இந்த கான்செப்டை இங்க அப்ளை பண்ணுங்களேன். சோ செல்லிங் பிரைஸ் என்ன? 8000, லாஸ் 10%. அதாவது இனிஷியலா காஸ்ட் பிரைஸ் அப்படிங்கிறது 100%. இப்ப லாஸ் எனக்கு 10% அப்படின்னா எனக்கு 90% அப்படின்னு வந்து அர்த்தம். இந்த 90% எனக்கு எவ்வளவா? 8000 கொடுத்துட்டான். ஓகேவா? அதை வச்சு அவன் காஸ்ட் பிரைஸ் ஆன காஸ்ட் பிரைஸ்னா எவ்வளவுன்னு சொல்லியிருக்கேன்? 100%. ஓகேவா? அந்த 100% எவ்வளவு அப்படின்னு வந்து கேக்குறாங்க. ஓகேவா? Okay, very good. Anand அப்படிங்கிறவங்க ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு 50% லாஸ் அப்படின்னு சொல்லிருக்கீங்க, கரெக்ட். ஓகேவா? ஓகே, தென் அடுத்து 100% என்ன அப்படின்னு வந்து கேக்குறாங்க. சோ நான் என்ன பண்ணிக்கிறேன்னா இதை எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன். ஓகேவா? இதை நீங்க எப்படி பண்ணலாம் அப்படின்னா, சோ 90% எனக்கு 8000 அப்படின்னா 100% என்ன அப்படின்னு அதை வந்து நான் எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன். இங்க நான் இதை கிராஸ் மல்டிபிள் பண்ண போறேன். ஓகேவா? கிராஸ் மல்டிபிள் பண்ணும்போது எனக்கு என்ன ஆகும்? 90 into x equal to 8000 into 100 அப்படின்னு வந்து இருக்கும். ஓகேவா? ஓகே, அப்ப எனக்கு x equal to 8000 into 100 divide by 90 அப்படின்னு வந்து இருக்கும். ஓகேவா? ஓகே, ஸோ எனக்கு இந்த ஜீரோ இந்த ஜீரோ கேன்சல் ஆயிரும். ஸோ 80,000 divide by 9. ஓகேவா? 80,000 9ஆல டிவைட் பண்ணும்போது எனக்கு என்ன ஆன்சர் கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 888.8 அப்படின்னு எனக்கு ஆன்சர் கிடைக்கும். ஓகேவா? சோ அப்ப என்னோட காஸ்ட் பிரைஸ் என்னது? இந்த 8,888.8 அப்படிங்கிறது. ஆனா அதை நான் எவ்வளவுக்கு தான் வித்திருக்கேன்? 8,000 ரூபாய்க்கு தான் வித்திருக்கேன். அதனால எனக்கு 10% லாஸ். அப்ப இதுதான் என்னது? 100% அப்படிங்கிறது. ஓகேவா? ஓகே, சோ இதே மாதிரி இன்னொரு சம் வந்து கொடுக்குறேன். ஓகேவா? இது இதே மாதிரி தான் அப்ளை பண்ணுங்க. நான் என்ன பண்றேன், ஒரு பொருளோட 6,000 ரூபாய்க்கு விற்கிறேன். அப்ப 6,000 ரூபாய்க்கு விற்கும் போது எனக்கு ப்ராஃபிட் 20% கிடைக்குது. ஓகேவா? அப்படி கிடைக்கும் போது எனக்கு காஸ்ட் பிரைஸ் என்ன அப்படின்னு நான் கேட்கிறேன். ஓகேவா? சோ என்ன அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த கொஸ்டின் போலாம். A man bought a bicycle for rupees 700. He spent rupees 100 for repair and sold it for 900 with the profit. What is the profit percentage? ஒருவர் ஒரு மிதிவண்டியை ரூபாய் 700க்கு வாங்கி ரூபாய் 100க்கு பழுது பார்த்து ரூபாய் 900க்கு விற்றால் லாப விகிதம் என்ன அப்படின்னு கேக்குறாங்க. ஓகேவா? ஓகே, சோ என்ன, ஆல்ரெடி நான் ஒண்ணு வந்து வாங்குறேன். காஸ்ட் பிரைஸ் எவ்வளவுக்கு வாங்குறேன்? 700 ரூபாய்க்கு வாங்குறேன். அது கூடவே ரிப்பேர், நானே ரிப்பேர் பண்றேன் என் சொந்த காசுல. எவ்வளவு போட்டு? 100 ரூபாய் போட்டு. அப்ப ஆட்டோமேட்டிக்கா அந்த 100 ரூபாய் அப்படிங்கறது எதுல வந்துரும்?
என் காசு தான் அதுவும், நான் தானே ரிப்பேர் பண்றேன், அப்ப அது என் கேஸ். அப்ப ஆட்டோமேட்டிக்கா என் காஸ்ட் பிரைஸ் கூட அது சேர்ந்துரும். ஆல்ரெடி ஒரு 700 ரூபாய், அது கூட இப்ப நான் ரிப்பேர் பண்ண காசையும் சேர்த்து எனக்கு 800 ரூபாய் ஆயிரும் காஸ்ட் பிரைஸ் அப்படிங்கிறது. ஓகேவா? ஏன்னா நீ வாங்கினதுக்கு அப்புறம் நீ ஒவ்வொன்றும் செலவு பண்றது அது உன் காசு தான். ஓகேவா? அப்ப அது காஸ்ட் பிரைஸ்ல வந்து ஆட் ஆயிருக்கும். அதை நான் எவ்வளவுக்கு சோல்ட் பண்றேன்? 90 ரூபாய்க்கு சோல்ட் பண்றேன் வித் ப்ராஃபிட் அப்படின்னு வந்து கொடுக்குறாங்க. ஓகேவா? With profit, what is the profit percentage அப்படின்னு வந்து கேக்குறாங்க. ஓகேவா? ஓகே, இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான கொஸ்டின் தான். சோ நான் இங்க எதுக்காக இந்த கொஸ்டின் போட்டேன் அப்படின்னா, ரிப்பேர் ஆகுற அமௌண்ட், ரிப்பேர் பாக்குற அமௌண்ட்டையும் நம்ம காஸ்ட் பிரைஸ் கூட ஆட் பண்ணிக்கணும், அதுக்காக தான். ஓகேவா? சோ என்ன காஸ்ட் பிரைஸ் 800 ரூபாய், செல்லிங் பிரைஸ் 900 ரூபாய். அப்ப ப்ராஃபிட் எனக்கு என்ன? 100 ரூபாய். அவன் என்ன கேக்குறான் இங்க? ப்ராஃபிட் பர்சன்டேஜ் என்னன்னு கேக்குறான். இப்ப ப்ராஃபிட் பர்சன்டேஜ்னா நான் என்ன பண்ணணும்னு சொல்லியிருக்கேன்? Profit percentage equal to profit divide by cost price into 100 அப்படின்னு சொல்லியிருக்கேன். எனக்கு ப்ராஃபிட் எவ்வளோ? 100 ரூபாய். காஸ்ட் பிரைஸ் எவ்வளோ? 800 ரூபாய். எப்பவுமே இனிமேல் அந்த ப்ரிப்பேர் பண்ணதையும் ஆட் பண்ணதுக்கு அப்புறம் வர அமௌண்ட் தான் காஸ்ட் பிரைஸ். ஓகேவா? ஸோ 800 இன்டூ 100. ஓகேவா? 0 0 கேன்சல் ஆயிரும். தென் 100 பை 8ன்னு போடும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா 12.5னு கிடைக்கும். ஓகேவா? ஸோ எனக்கு இதுல ப்ராஃபிட் எவ்வளோனா 12.5% எனக்கு இதுல ப்ராஃபிட் அப்படிங்கிறது. ஓகேவா? ஓகே, அடுத்த கொஸ்டின் போவோமா? ஓகே, இதுல ஒரு கொஸ்டின் வந்து நான் உங்களுக்கு ஹோம்ஒர்க் கொடுக்குறேன். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் ஒரு பொருளை 900க்கு விற்கிறேன். ஓகேவா? ஒரு பொருளை நான் 900க்கு விற்கிறேன். இதுல எனக்கு 10% வந்து என்ன ஆகுதுன்னா லாஸ் ஆகுது. ஓகேவா? 10% லாஸ் ஆகுது. அப்ப எனக்கு ப்ராஃபிட் 5% எனக்கு வேணும். அப்படி வேணும்னா என் செல்லிங் பிரைஸை நான் எவ்வளவு வச்சிருக்கணும் அப்படிங்கறது கொஸ்டின். ஓகேவா? நம்ம முன்னாடி பார்த்தோம் இல்லையா, 100%னா இது, அப்ப 90%னா என்ன, செல்லிங் பிரைஸ் எவ்வளவு பர்சன்டா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பார்த்தோம் இல்லையா, முன்னாடி சம் பார்த்தோம் இல்லையா, இங்க பார்த்தோம் இல்லையா. இந்த மெத்தட் வந்து இந்த சம்க்கு அப்ளை பண்ணுங்க, ஈஸியா இருக்கும். ஓகே, வெரி குட் லதா, நீங்க போன சம்க்கு 12.5 கரெக்டா ஆன்சர் சொல்லியிருக்கீங்க. ஓகே, நீங்க கொஸ்டின் பார்க்க பார்க்க நீங்களும் ஒர்க் அவுட் பண்ணிட்டு அப்படியே வந்து எனக்கு ஆன்சர் கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா லைவ்லியா இருக்கும் ரொம்ப. ஓகே ஓகே, சோ எனக்கு செல்லிங் பிரைஸ் அப்படிங்கிறது 900. நான் என்ன பண்றேன் அப்படின்னா, அப்படி விற்கும் போது எனக்கு 10% லாஸ் ஆயிருது. இப்ப நான் 5% ப்ராஃபிட்ல நான் எனக்கு அதை விற்கணும்னா என் செல்லிங் பிரைஸை நான் எவ்வளவோ வச்சிருக்கணும் அப்படிங்கறத ரொம்ப ஈஸியான கொஸ்டின் தான். ஓகே ஓகே, அடுத்த ஒரு question. If a product is given 15% discount from its market price and sold it for rupees 680, then find the market price. ஒரு பொருளின் குறித்த விலையில் 15% தள்ளுபடி அளித்த பிறகு ரூபாய் 650 விற்கப்படுகிறது எனில் குறித்த விலை என்ன அப்படின்னு வந்து கேக்குறாங்க. ஓகேவா? என்ன சொல்றாங்க, மார்க்கெட் பிரைஸ் தான் என்னன்னு கேக்குறாங்க. ஓகேவா?
சோ ஒரு ப்ராடக்ட் வந்து இருக்கு, அந்த ப்ராடக்ட்க்கு மார்க்கெட் பிரைஸ் ஒன்னு கொடுத்துட்டாங்க. ஓகேவா? மார்க்கெட் பிரைஸ்னா என்னன்னு சொல்லியிருக்கேன் ஆல்ரெடி. ஓகேவா? குறித்த விலை. அதுல 15% டிஸ்கவுண்ட் கொடுத்துட்டாங்க. கொடுத்ததுக்கு அப்புறம் அவங்க எவ்வளவுக்கு விற்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா 680 ரூபாய்க்கு விற்கிறாங்க. ஓகேவா? Okay. Then find the MP market price. இது ரொம்ப ரொம்ப சிம்பிள். ஓகேவா? எப்படி நம்ம காஸ்ட் பிரைஸ் அதுக்கப்புறம் செல்லிங் பிரைஸ் பிளஸ் ப்ராஃபிட்க்கு 100% வச்சோம் அதே மாதிரி, ஏன்னா இங்க வெறும் மார்க்கெட் பிரைஸ் டிஸ்கவுண்ட் இருக்கங்காட்டி நான் எனக்கு முன்னாடியே இருந்த மார்க்கெட் பிரைஸ நான் 100ன்னு வச்சுக்கிறேன். அந்த 100ல இருந்து அவன் 50% டிஸ்கவுண்ட். டிஸ்கவுண்ட்னா என்ன அர்த்தம்? கம்மி ஆகுது அப்படின்னு அர்த்தம். அப்ப எனக்கு இருக்க 100%ல இருந்து மார்க்கெட் பிரைஸ நான் 100% வச்சுக்கிட்டேன் இனிஷியலா. சோ அதுல 15% டிஸ்கவுண்ட், 15% டிஸ்கவுண்ட் போகன்னா அப்ப மிச்சம் 85%. இந்த 85% தான் எவ்வளவு எனக்கு 680ன்னு கொடுத்துருக்கான். அப்ப எனக்கு இந்த 100% எவ்வளவு? இப்படி இருக்கும்போது நான் என்ன பண்ணணும்னு சொல்லியிருக்கேன்? கிராஸ் மல்டிபிள் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். கரெக்டா? அப்ப பண்ணும்போது எனக்கு என்ன கிடைக்கும்? 85% into x equal to 680 into 100 அப்படின்னு வந்து கிடைக்கும். ஓகேவா? அப்படி இருக்கும்போது x equal to 680 into 100 divide by 85 அப்படின்னு வந்து இருக்கும். ஓகேவா? அப்படி பண்ணும்போது என்ன பண்ணலாம்? ஃபர்ஸ்ட் இதை ஃபிஃப்த் டேபிளால கேன்சல் பண்ணலாம். ஓகேவா? தென் அதுக்கப்புறம் இது 20ஆல வரும். தென் 17ஆல 680 அடிக்கும்போது 40 டைம்ஸ். ஓகேவா? அப்போ 40 into 20ஓட வேல்யூ என்ன? 800 அப்படிங்கிறது. ஓகேவா? ஸோ 800 அப்படிங்கிறதா இதோட மார்க் பிரைஸ். என்னோட மார்க் பிரைஸ் 800 இருந்தது. அதுல எனக்கு 15% டிஸ்கவுண்ட் போக நான் எவ்வளவுக்கு வித்திருக்கேன்? 680 ரூபாய்க்கு வித்திருக்கேன். ஓகேவா? ஓகே, கொஸ்டினுக்கு தகுந்த மாதிரி மாத்திக்கணும் நம்ம. நெக்ஸ்ட் அடுத்த question. If a man's profit by selling a product for rupees 1850 and the man lost by selling same product for rupees 1550 are same, then what is the selling price to get 10% profit? ஒருவர் ஒரு பொருளை ரூபாய் 1850ற்கு விற்கும் போது கிடைக்கும் லாபம் அதே பொருளை ரூபாய் 1550க்கு விற்கும் போது கிடைக்கும் நட்டம் சமம் எனில் 10% லாபம் கிடைக்க என்ன விலைக்கு விற்க வேண்டும் அப்படிங்கறது கொஸ்டின். ஓகேவா? சோ அவன் என்ன கேக்குறான்? ஒரு பொருள் இருக்கு. ஓகேவா? அந்த பொருளை 1850க்கு விற்கும் போது அவனுக்கு என்ன கிடைக்குதான்? ப்ராஃபிட் கிடைக்குதான். ஓகேவா? அதே பொருளை 1550க்கு விற்கும் போது அவனுக்கு லாஸ் ஆகுதான். ஓகேவா? இவன் என்ன சொல்றான்னா இப்படி ப்ராஃபிட்டா கிடைக்கிற அமௌண்ட்டும் இப்படி லாஸ் ஆகுற அமௌண்ட்டும் ஈக்குவல் அப்படின்னு சொல்லிட்டான். இப்படி ஈக்குவலா இருக்கும்போது நான் எவ்வளவுக்கு விற்கும் போது எனக்கு 10% ப்ராஃபிட் கிடைக்கும் அப்படிங்கிறது கொஸ்டின். ஓகேவா? இங்க நான் என்ன பண்ணிக்கிறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா செல்லிங் பிரைஸ் 1 என்னது எனக்கு 1850. இதுலதான் எனக்கு என்ன கிடைச்சிருக்கு? ப்ராஃபிட் கிடைச்சிருக்கு. அடுத்து செல்லிங் பிரைஸ் 2 இது எனக்கு எவ்வளோ? 1550 அப்படிங்கிறது. ஓகேவா? இங்க வந்து லாஸ் ஆகுது. ஓகேவா? இப்ப அவன் எனக்கு என்ன சொல்லிட்டான்? ப்ராஃபிட்டா கிடைக்கிற அமௌண்ட்டும் லாஸா கிடைக்கிற அமௌண்ட்டும் எனக்கு ஈக்குவல் அப்படின்னு வந்து சொல்லிட்டான். ஸோ ப்ராஃபிட் எப்படி கண்டுபிடிக்கணும்? Selling price minus cost price. இங்க லாஸ் எப்படி கண்டுபிடிப்போம்? அதே selling price minus cost price. ஓகேவா? ஓகே. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணிக்கிறேன்னா, பொதுவா இங்க காஸ்ட் பிரைஸ எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன். ஓகேவா? அப்ப selling price minus X, sorry, selling price 1 then selling price 2 minus X. So selling price 1 minus selling price 2 equal to என்ன கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஓகே நான் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணிக்கிறேன்னா, நான் நம்பர்ஸை வந்து சப்ஸ்டியூட் பண்ணிக்கிறேன். பிரைஸ் 1ஓட அமௌண்ட் என்ன? 1850 minus X equal to X minus. ஓகேவா? இங்க இந்த தப்பு தான் பண்ணக்கூடாது. ஓகேவா? என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, லாஸ் பண்ண அமௌண்ட் எப்படி கிடைக்கும்? காஸ்ட் பிரைஸ்ல இருந்து செல்லிங் பிரைஸை தான் மைனஸ் பண்ண முடியும். ஓகேவா? சோ இப்ப எனக்கு காஸ்ட் பிரைஸ் 100 ரூபாயா இருக்கு, செல்லிங் பிரைஸ் எனக்கு 50 ரூபாயா இருக்கு. எனக்கு இப்ப எவ்வளவு லாஸ் ஆயிருக்கு அப்படின்னு எப்படி கண்டுபிடிப்பேன்? காஸ்ட் பிரைஸ்ல இருந்தா செல்லிங் பிரைஸ் ஆக முடியும். ஏன்னா காஸ்ட் பிரைஸ்ல இருந்து கம்மியா விற்கும் போது தான் நமக்கு செல்லிங் பிரைஸ் கிடைக்கும். அதனால காஸ்ட் பிரைஸ்ல இருந்து செல்லிங் பிரைஸ். அப்ப இங்க எனக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னா, cost price minus selling price 2. So X minus இது. ஓகேவா? அப்ப இங்க எனக்கு 1550 மைனஸ் எக்ஸ் அப்படிங்கிறது. ஓகேவா? ஓகே, திரும்ப அதே தப்பு. எக்ஸ் மைனஸ் 1550 அப்படிங்கிறது. ஓகேவா? ஓகே. சோ சிம்பிளிஃபை பண்ணும்போது என்ன வரும் நமக்கு இங்க? 1850. அதுக்கப்புறம் இங்க இருக்க மைனஸ் 1550 அங்க போகும்போது பிளஸ் 1550 ஆயிரும். இங்க இருக்க எக்ஸ் அப்படியே இருக்கும். இங்க இருக்க மைனஸ் எக்ஸ் வரும்போது பிளஸ் எக்ஸா மாறிடும். Then 2x equal to 3400 அப்படின்னு வரும். X equal to 1700 அப்படின்னு வந்து வரும். ஓகேவா? இந்த எக்ஸ் அப்படிங்கறத நான் முன்னாடியே என்னன்னு வச்சிருந்தேன், இங்க காஸ்ட் பிரைஸ்ன்னு வச்சிருந்தேன். ஸோ எனக்கு இங்க காஸ்ட் பிரைஸ் 1700 அப்படின்னு கிடைச்சிருச்சு. இதுதான் காஸ்ட் பிரைஸ். ஓகேவா? எனக்கு 1700 அப்படின்னு கிடைச்சிருச்சு. அவன் கொஸ்டின்ல என்ன கேக்குறான் நமக்கு? நான் 10% லாபத்தில் விற்கணும் அப்படின்னா எனக்கு எவ்வளவு வேணும் அப்படின்னு வந்து கேக்குறான். ஓகேவா? அப்ப நம்ம என்ன பண்ணோம்? இந்த 1700ல 10% எவ்வளோன்னு கண்டுபிடிச்சு ஆட் பண்ணா வேலை முடிஞ்சது. ஓகேவா? 10% எவ்வளோ? 170 அப்படிங்கிறது. ஸோ 1700 கூட 170 ஆட் பண்ணோம் அப்படின்னா 1870 அப்படிங்கிறது. ஸோ நான் எனக்கு 10% ப்ராஃபிட் கிடைக்கணும்னா நான் செல்லிங் பிரைஸ் 1870ன்னு வச்சு விற்கும் போது எனக்கு 10% வந்து என்ன கிடைக்கும்?
லாபம் கிடைக்கும். ஓகேவா? ஓகே, திரும்ப ஒருக்கா சொல்றேன். ஸோ என்ன சொல்றான் அப்படின்னா, ஒரு பொருளை ஒரே பொருளை நான் ரெண்டு விலைக்கு விற்கிறேன். ஒன்னு 1850க்கு விற்கிறேன், இன்னொன்னு 1550க்கு விற்கிறேன். இந்த ரெண்டு ஒரு பொருளை விற்கும் போது எனக்கு ப்ராஃபிட் ஆகுது, இன்னொரு பொருளை விற்கும் போது லாஸ் ஆகுது. ஓகேவா? ஆனா இங்க ப்ராஃபிட் ஆகுற அமௌண்ட்டும் இங்க எனக்கு லாஸ் ஆகுற அமௌண்ட்டும் ஒண்ணுன்னு சொல்லிட்டான். ஓகேவா? சோ நான் என்ன பண்ணிக்கிறேன்னா ரெண்டையும் ஈக்குவல் பண்ணிக்கிறேன், ப்ராஃபிட் ஈக்குவல் டு லாஸ்னு. ஓகேவா? இப்போ நான் என்ன பண்ணிக்கிறேன்னா, சோ எனக்கு ப்ராஃபிட் அப்படிங்கும் போது செல்லிங் பிரைஸ்ல இருந்து காஸ்ட் பிரைஸை மைனஸ் பண்ணும்போது எனக்கு கிடைச்சிரும். எப்பவுமே ரெண்டு பொருளுக்கும் காஸ்ட் பிரைஸ் என்ன ஒண்ணுதான், ஆனா விற்கும் போதுதான் அமௌண்ட்டை மாத்தி மாத்தி விற்கிறாங்க. ஓகேவா? லாஸ் அப்படிங்கும் போது காஸ்ட் பிரைஸ்ல இருந்து செல்லிங் பிரைஸை மைனஸ் பண்ணும்போது தான் எனக்கு லாஸ் ஆன அமௌண்ட் வந்து கிடைக்கும். ஓகேவா? So cost price minus selling price 2. நான் காஸ்ட் பிரைஸ் எக்ஸ்னு வச்சுக்கிறேன், செல்லிங் பிரைஸ்க்கு வேல்யூ சப்ஸ்டியூட் பண்றேன். அப்படி பண்ணும்போது சிம்பிளிஃபை பண்ணும்போது எனக்கு எக்ஸோட value 1700. That means cost price எனக்கு 1700. இந்த காஸ்ட் பிரைஸ்ல இருந்து காஸ்ட் பிரைஸ் 100% வச்சுக்கோங்க. ஸோ செல்லிங் பிரைஸ் 10% அதிகம்னா 110% எவ்வளோ நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ இந்த 100ல, அதாவது இந்த 1700ல 10% எவ்வளோ அப்படின்னு நான் கண்டுபிடிச்சு அது கூட ஆட் பண்ணேன் அப்படின்னா எனக்கு செல்லிங் பிரைஸ் 10% ப்ராஃபிட் கிடைக்கிறது என்ன அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிடும். ஓகேவா? ஓகே, அவ்வளவுதான். ஸோ ப்ராஃபிட் அண்ட் லாஸ் பார்த்துருப்போம். ரொம்ப ரொம்ப பேசிக்கான சம்ஸ் தான் எடுத்துட்டு வந்திருந்தோம். ஓகேவா? இதுல வந்து நீங்க தரவாயிருங்க, எந்த தப்பும் பண்ணாத அளவுக்கு. ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? இல்ல ஏதாச்சும் சம்ஸ் உங்களுக்கு சொல்லி தரணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? Okay, thank you.